இந்த ரமலானில் ஒரு தீர்மானம் எடுப்போம். அந்த தீர்மானம் என்பது இறை அச்சத்தின் அடிப்படையிலான தீர்மானமாக இருக்க வேண்டும். எதை உணர்ந்தோமோ இல்லையோ, பசி பட்டினி எப்படி இருக்குன்றது குறைந்தபட்ச ரமலான்ல உணர்ந்திருப்போம். அப்ப நீங்க புரிஞ்சு பார்க்கணும், நாம நோன்பு திறந்துட்டா போதும், நம்ம ஃப்ரிட்ஜை திறந்தா எல்லாம் நம்மளுக்கு கிடைச்சிரும். நம்ம நோன்பு மட்டும் திறந்துட்டா போதும், டைம் தான் மேட்ரு. டைம் முடிஞ்சிருச்சுன்னா நமக்கு வேண்டிய எல்லா பொருளையும் நம்மளால ஆக்சஸ் பண்ண முடியும். நேரம் முடிந்தாலும் காலம் முடிந்தாலும் என்ன நகர்ந்தாலும் எவ்வளவுதான் அழுது புலம்பினாலும் வேண்டிய உணவு கிடைக்காத பலஸ்தீன மக்களை நீங்கள் நினைவு கூற வேண்டும். நோன்பு திறப்பதற்கும் நோன்பு வைப்பதற்கும் உணவில்லாமல் சிரமப்படக்கூடிய சோமாலிய மக்களை நீங்கள் நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நஸ்மஉ மின் சத்ரிஹி சௌத்த ரனீன், அவருடைய நெஞ்சில் இருந்து ரீங்காரம் இடக்கூடிய வண்டின் சப்தத்தை கேட்டோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சௌத்த மிர்ஜல், கொதிக்கின்ற சட்டியின் சப்தம் கேட்கிறது. ரசூலுல்லாஹ் அப்படியே அழுது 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 தொழுகிறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர், நீங்கள் முற்படுத்திய பிற்படுத்திய பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விட்டானே, இப்படியா நீங்க கஷ்டப்பட்டு இருக்கு தொழுவுறீங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏன் அல்லாஹ் வணங்குறீங்க? அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா ஆயிஷா அஃபலா அகூனு அப்தன் ஷகூரா, ஆயிஷாவே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் அடியானாக நான் மாற வேண்டாமா என்று கேட்டார். கண்ணியம் பொருந்திய பெருநாள் நாளில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த அற்புதமான நாளில் இந்த ரமதான் நம்மிடத்திலே எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, எப்படிப்பட்ட மாற்றத்தை அது விரும்புகிறது என்று சொன்னால், ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்தார். வந்து, யா ரசூலல்லாஹ் அவுசினி, எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்டார். எனக்கு அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல் ஆமன்து பில்லாஹி சும்மஸ்தகிம் என்று, அல்லாஹுவை ஈமான் கொண்டேன் என்று சொல், பின்னர் அதன் மீது உறுதியாக நில் என்று சொன்னார். இந்த நோன்பு நமக்கு அதைத்தான் பயிற்றுவிக்கிறது. இந்த நோன்பு நம்மளுக்கு அதுக்கு தான் பிராக்டிஸ் கொடுக்குறது. நீ ஈமான் கொண்டது விஷயமே கிடையாது, அதில் உறுதியாக நிற்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். நோன்புல நமக்கு எப்படி எப்படி ஒரு பிராக்டிஸ் கிடைக்குது அப்படின்னு சொன்னா, காலையில சகர் வச்சோடனே நோன்பு ஆரம்பிக்கிறது கஷ்டமான விஷயம் கிடையாது. ஆனால் காலைல சகர் வச்ச நோன்பை இஃப்தார் வரைக்கும் தாக்கு பிடிக்கிறது கஷ்டமான விஷயம். பல விஷயங்களை கடந்து வருவோம். மதியானம் நம்ம முன்னால சாப்பிடுவாங்க, நமக்கே பயங்கரமா பசிக்கும். இப்படி எல்லாம் கடந்து வரும் பொழுது இஃப்தார் நேரம் லாஸ்ட் இன்னும் குரூஷியலா இருக்கும். இஃப்தாருடைய லாஸ்ட் டைம் இன்னும் குரூஷியலா இருக்கும். அது எப்படி இருக்கும்னா, நம்மளே கஞ்சி ஜூஸு எல்லாத்தையும் எடுத்து 5 நிமிஷம் முன்னாலே வச்சுக்கிட்டு நேரம் பார்த்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்போம். ரொம்ப ரொம்ப சரியாக நேரம் பார்ப்போம். யாருக்கு என்ன தொழுகை நேரம் தெரியுதோ இல்லையோ, நோன்பு வைக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு என்ன நேரம் தெரியும்?
எக்ஸாக்டா மகரிப் டைம் எப்போ வருதுன்னு எல்லாருக்கும் தெரியும். நோன்பு வச்சிருக்கிற முஸ்லீம்களுக்கு, சஹர் வைக்கிற முஸ்லீம்களுக்கு வந்து ஃபஜர் நேரம் எப்பன்னு தெரியுதோ இல்லையோ, ஒரு 3 மணி சாப்பிட்டு கூட சீக்கிரம் படுத்துடலாம். ஆனா காம்ப்ரமைஸே இல்லாம எதை தெரிந்து வைத்திருப்பார்கள் என்றால், அது எப்படிங்க அரை நிமிஷம் காம்ப்ரமைஸ் பண்ண முடியும், நோன்பு திறக்கிற டைம் ஆகுதா இல்லையா என்று அதை தெளிவாக தெரிந்து வைத்திருப்பார்கள். எனவே அந்த நேரம் வரைக்கும் நம்மை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எந்த இஸ்திகாமத்தை நாம் இந்த நோன்பிலே பெற்றுக்கொள்கிறோமோ அதே போன்றது ஒரு இஸ்திகாமத், ஒரு ஸ்திரத்தன்மை, ஸ்டெட்ஃபாஸ்ட்னஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்படக்கூடிய ஒரு உறுதிப்பாடை நமக்கு பயிற்றுவிப்பதுதான் இந்த நோன்பு. இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்ன, நமக்கு மத்தியிலே ஒருத்தன் இப்படித்தான் நின்று பயன் பண்ணிக்கிட்டு இருந்தான், அவனிடத்திலே உறுதி இல்லாதனால் பிஜேபியில போய் சேர்ந்துட்டான். இதெல்லாம் நம்ம கண்கூடா பார்க்கிறோம். சைத்தான் எப்படி ஒருவனுடைய உறுதியை குலைக்கிறான் என்றால், ஒருத்தனுக்கு வந்து சோதனை மேல சோதனைகளை கொடுப்பான் அல்லாஹ், அந்த சோதனைகளை தாண்ட வேண்டும். வல நபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ் ஸமராத். உங்களை நாங்கள் எப்படி சோதிப்போம் என்றால், வல நபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃப், பயத்தை கொண்டு சோதிப்போம், வல் ஜூ, பசியை கொண்டு சோதிப்போம், வ நக்ஸி மினல் அம்வால், பொருளாதாரத்தில் சோதனையை கொண்டு சேதத்தை கொண்டு சோதிப்போம், வல் அன்ஃபுஸ், உயிர் சேதத்தை கொண்டு சோதிப்போம், வஸ் ஸமராத், உங்களுக்கு விளைச்சல்ல சோதனை வரும், எல்லாத்துலயும் பிரச்சனை வரும். அதை தாண்டி நீங்கள் உறுதியாக இந்த மார்க்கத்தில் நிற்பீர்களே என்றால் ஃபபஷ்ஷிரி சாபிரின், அப்படி உறுதியா நிக்கிறவங்களுக்கு நீங்க நற்செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்கிறார். என்னிடம் கூட பல நேரங்களில் நம்ம வந்து போகும்போது எதிரிகளிடத்திலிருந்து சில கருத்துக்களை கேட்போம். அது என்னன்னா, முஸ்லிம்கள் உங்களை எங்க பார்த்தாலும் நீங்க இந்த மாதிரி ஒரு கருத்து இருக்குது எதிரிகள்கிட்ட, என்னன்னா, ஏண்டா நீங்க எங்க போனாலும் பிரச்சனை தானா என்று கேட்பார்கள். அதாவது எந்த நாட்டிலெல்லாம் முஸ்லிம்கள் இருக்கிறார்களோ எல்லா நாட்டிலும் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை, அழுத்தத்திற்கு முஸ்லிம்கள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். நீங்க இருக்கிற இடமெல்லாம் பிரச்சனையாவே இருந்துகிட்டே இருக்கேன்னு. அது அப்படி சொல்லக்கூடாதுங்க. எங்களை கண்டு எல்லோரும் அஞ்சுகிறார்கள், எங்கள் மார்க்கத்தை கண்டு எல்லோரும் பயப்படுகிறார்கள் என்று நான் பதில் சொல்வதுண்டு. அதுல எக்ஸ்ட்ரா என்ன சொல்லுவோம் அப்படின்னா, உங்களை எல்லா இடத்திலும் அடிக்கிறார்கள், எல்லா இடத்திலும் உங்களுக்கான சோதனை உண்டு. சைனாவிலிருந்து, அமெரிக்காவிலிருந்து, ரஷ்யாவிலிருந்து இந்தியா வரைக்கும் எல்லா இடத்திலும் சோதனைகள் உண்டு. ஒரு முஸ்லீம் என்றைக்கு கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்கிறோமோ அன்றையிலிருந்து எல்லா விதமான சோதனை நமக்கு வந்துருது. ஆனால் ஒன்றை நீங்கள் பாருங்கள், சைனாவிலே உய்குர் முஸ்லிம்கள் என்று அந்த முஸ்லிம்களை மட்டும் டார்கெட் பண்ணி நீங்க தாடி வைக்கக்கூடாது, தொப்பி போடக்கூடாது என்று அவர்களை ஒடுக்குகிறார்கள். பர்மால எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அங்க உள்ள முஸ்லிம்களை மட்டும் தனியாக வைத்து டார்கெட் பண்ணி நீங்க எந்த இஸ்லாமிய பிராக்டிஸும் பண்ணக்கூடாது என்று ஒடுக்குகிறார்கள். இங்கு இந்தியாவிலே சொல்லவே தேவையில்லை. ஒரு ஜனநாயக நாட்டில் கண்ணுக்கு முன்னால் ஒரு மஸ்ஜித் இடிக்கப்பட்டு அதற்கு எதிரான நடைமுறைகள் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எல்லா இடத்திலும் அல்லாஹ் உங்களிடமிருந்து எதை எதிர்பார்க்கிறான் என்றால், நீங்கள் இந்த நோன்பிலிருந்து என்ன பயிற்சி பெறுகிறீர்கள், அந்த உறுதித்தன்மை இருக்குல்ல, என்ன நிலை என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்கள், அந்த தீர்மானத்தின் மீது நீங்கள் உறுதியாக இருங்கள். அப்ப இந்த ரமலான்ல நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கணும். அல்லாஹ் நம்மிடமிருந்து எதை எதிர்பார்க்கிறான் என்றால், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டதை போன்று உங்களுக்கும் நோன்பு எதற்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் அல்லாஹ்வை பயப்படக்கூடிய மக்களாக மாறிவிடுவீர்கள் அப்படின்னு. அப்ப இந்த 30 நாள் ரமலான் நம்ம என்ன பிராக்டிஸ் எடுத்திருக்கிறோம்?
இந்த 30 நாள் நோன்புல என்ன பிராக்டிஸ்? அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களாக, ஐவேளை தொழக்கூடியவர்களாக, ரொம்ப நேர்மையாக நடக்கக்கூடியவர்களாக, இதுக்கு முன்னால் இருந்த கெட்ட பழக்கத்தெல்லாம் விட்டுட்டு முறையாக மாறக்கூடியவர்களாக மாறணும். அதுதான் பிராக்டிஸ். சராசரியாக நமக்கு நோன்பு எந்த வயதிலே கடமையாகிறது? ஏ அப்பா, 7 வயசுல கடமையாயிருமா? பருவம் வந்த பிறகு அது ஆராய முடியாது இல்லை. ஒரு சராசரி பருவமே ஏதுலன்னா கூட உங்களுக்கு ஒரு வயசுன்னு ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னா தமீஸ், நன்மை தீமையை பிரித்தறியக்கூடிய வயசு வரும்போது என்ன ஆயிடும்? நோன்பு கடமையாயிரும். நன்மை தீமையை பிரித்தறியக்கூடிய வயசுனா சராசரியா ஒரு ரொம்ப சராசரியா மேக்சிமமா வச்சா ஒரு 13 வயசு சொல்லலாம். அப்போ ஒருத்தருக்கு 20 வயசுன்னு வைங்களேன், 13 வயசு நோன்பு வச்சா எத்தனை வருஷம் ஆச்சு? 7 வருஷம். அப்போ அவர் ஒரு பயிற்சி எடுக்கிறார். என்ன பயிற்சினா, அல்லாஹ்வுக்கு அஞ்சுற மாதிரி மாறிடணும். ஒவ்வொரு ரமலான் அதான் எதிர்பார்க்குது. நீங்கள் இரையச்சவாதியாக மாறணும், அதுல உறுதியா நிக்கணும். நீங்கள் இரையச்ச, ஏன்னா நம்ம ஒரு ஒரு நாள் தீர்மானம் எடுப்போம். எப்படி தீர்மானம் எடுப்போம்? நாலுல இருந்து ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாது, ஜிம்முக்கு போகணும், உடம்ப குறைக்கணும் அப்படின்னு தீர்மானம் எடுத்து அந்த தீர்மானம் எப்படி சிதைந்து விடுகிறதோ அந்த மாதிரியான உறுதி இல்லாத தீர்மானங்களாக நம்முடைய இரையச்சத்தின் தீர்மானங்கள் இருக்கிறது. ஆனால் எப்படிப்பட்ட தீர்மானத்தை அல்லாஹ் எடுக்க சொல்கிறான்? நீங்க ரமலானை முடித்து இந்த பெருநாள் வந்து நிற்கும் போது it is a day of resolution. இது வந்து ஒரு தீர்மானத்தின் நாள். அது என்ன தீர்மானம் என்றால், இதற்கு முன்னால் என்னிடத்தில் தொழுகை இல்லாமல் இருந்திருக்கலாம், இதற்கு முன்னால் என்னிடத்தில் அநீதி இருந்திருக்கலாம், இதற்கு முன்னால் என்னிடத்தில் அருவருப்பு இருந்திருக்கலாம், இதற்கு முன்னால் என்னிடத்தில் இறைவனுக்கு எதிரான செயல்கள் இருந்திருக்கலாம், இதற்கு முன்னால் எனக்கு அல்லாஹ்வுக்கு மாற்றமான செயல்கள் இருந்திருக்கலாம், இதற்கு முன்னால் என்னிடத்தில் ஷைத்தானுடைய தீண்டுதல்கள் இருந்திருக்கலாம். அதை எல்லாத்தையும் இந்த ரமலான் மாசத்துல நான் பயிற்சி எடுத்து க்ளோஸ் பண்ணிட்டேன் என்ற தீர்மானம் எடுத்த ஒரு நாளாக இருக்க வேண்டும். அப்போ ஒரு மனிதனுக்கு சராசரியா 20 வயசுன்னு வைங்களேன், 7 ஆண்டுகளாக அவன் பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறான். 7 வருஷமா அவனும் நோன்பு வச்சுக்கிட்டு வர்றான். 7 ஆண்டுகளாக பயிற்சி எடுக்கிறான் இரையச்சவாதியாக மாறுவதற்கு. 30 வயது இருந்தால் அவன் 17 ஆண்டுகளாக பயிற்சி எடுக்கிறான் இரையச்சவாதியாக மாறுவதற்கு. 40 வயது இருந்தால் அவன் 27 ஆண்டுகளாக பயிற்சி எடுக்கிறான் அவன் இரையச்சவாதியாக மாறுவதற்கு. 50 வயது இருந்தால் அவன் 37 ஆண்டுகளாக பயிற்சி எடுக்கிறான் இரையச்சவாதியாக மாறுவதற்கு. இந்த ரமலான் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த உறுதிப்பாட்டை இந்த பெருநாளோடு முடித்து விடுகிறோம். அடுத்து லோகர் தொழுகைக்கு கூட அது கடக்காது. அடுத்து லோகர் தொழுகைக்கு கூட அது மூவ் ஆகாது. லோகரே அதோட க்ளோஸ் ஆயிரும். லோகர் தொழுகையோடு நாம் ரமலானில் எடுத்த பயிற்சிகளை முடித்துக் கொள்கிறோம் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எச்சரிக்கை செய்து முன்னறிவிப்பு செய்து காட்டினார்கள். உங்களுக்கு முன்னிருந்தவர்களுடைய கஷ்டங்களை உங்களுக்கு நான் சொல்லி காட்டுகிறேன். உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மார்க்கத்தை சொல்லியதனால், உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் இந்த மார்க்கத்தின் மீது உறுதியாக இருந்ததனால் அவர்களை புதைத்து விட்டு அவர்களுடைய தலைகளை மட்டும் மேலே வைத்துவிட்டு இரும்பு சீப்புகளால் அவருடைய தலைகளை வாரினார்கள். அவர்கள் சிரமப்படுத்தப்பட்டார்கள், அவர்கள் கஷ்டப்படுத்தப்பட்டார்கள். ஆனாலும் அவர்கள் தங்களுடைய மார்க்கத்தின் மீது இருந்த உறுதியை அவர்கள் குறைத்துக் கொள்ளவில்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இவ்வளவு பெண்கள் கூடியிருப்பதனால் சொல்கிறேன், ஆசியா என்கின்ற ஒரு தாய் ஃபிரௌனுக்கு மனைவியாக இருந்தார். ஃபிரௌன் என்பவன் மிகப்பெரிய கொடுங்கோலனாக இருந்தான், மிகப்பெரிய அக்கிரமக்காரனாக இருந்தான். தன்னையே இறைவன் என்று அறிவித்துக் கொண்டான். இதை விட பெரிய அக்கிரமம் இருக்க முடியாது.
அப்படிப்பட்ட ஃபிரௌனுக்கு மனைவியாக இருந்த போதும் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதிலும் இந்த மார்க்கம் அல்லாஹ்வுடைய மார்க்கம் மட்டும்தான் என்பதிலும் அவருக்கு மாற்று கருத்து இருந்திருக்கவில்லை. அவரை கைகளை கட்டிவிட்டு ஒரு பாறையை உருட்டி அவருடைய தலையின் மீது நசுக்க வைத்து தன்னுடைய சொந்த மனைவியை கொண்டான் அந்த அயோக்கியன். அப்படி கொல்லப்படக்கூடிய சூழ்நிலையில் கூட, அந்த பாறை உருண்டு வரும் பொழுது முஹத்திஸீன்கள் அறிவித்து காட்டுகிறார்கள், அந்த பாறை உருண்டு வரும் பொழுது சிரித்த முகத்துடன் ஆசியா இந்த உலகை விட்டு பிரிந்தாராம். சிரித்த முகத்தோடு ஆசியா அம்மையார் இந்த உலகை விட்டு பிரிந்தாராம். அது ஏன் என்னும் பொழுது அறிஞர்கள் விளக்கி தருகிறார்கள், அந்த உருண்டு வந்த பாறையில் அல்லாஹ் ஆசியா அவர்களுக்கு மட்டும் சொர்க்கத்தை காட்டினான் என்று உலமாக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நீங்கள் உறுதியாக இருப்பீர்களே ஆனால், நீங்கள் எடுக்கின்ற தீர்மானத்தின் மீது அல்லாஹ்வுடைய உதவியை கேட்பீர்களே ஆனால், நம்மளா ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கிறோம், யா அல்லாஹ் இந்த நோன்பு முடிந்து விட்டது, நான் ரமலானுக்கு வந்து விட்டேன், எனக்கு ஈமானிய உறுதியை கொடு. நான் ரமலானில் எப்படி அருவருப்புகளை அசிங்கங்களை விட்டு விலகி இருந்தேனோ அதே போன்று இன்றும் இனிமேலும் நான் உறுதியாக இருக்க வேண்டும். எப்படி ஐவேளை தொழுகைகளை நேர்த்தியாக தொழுதேனோ அதே போன்ற ஒரு உறுதி எனக்கு இருக்க வேண்டும். எப்படி தஹஜ்ஜத்தை நான் பேணி தொழுதேனோ அதே போன்ற ஒரு உறுதி இருக்க வேண்டும். அது எப்படிப்பட்ட உறுதி என்று சொன்னால், எப்படி சஹாபாக்கள் உன் மார்க்கத்தின் மீது உறுதி வைத்தார்களோ, எப்படி இறைத்தூதர் உன் மார்க்கத்தின் மீது உறுதி வைத்தாரோ. ஏனென்றால் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான், உங்களுக்கு சிரமங்களை தராமல் சோதனைகளை தராமல் உங்களுக்கு சொர்க்கம் இல்லை என்று இறைவன் தன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப ஹசிபத்தும் அன் ததுகுலுல் ஜன்னத வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன கலவு மின் கப்லிக்கும் மஸ்ஸத்துஹுமுல் பஅஸாஉ வதர்ராஉ வஸுல்சிலு ஹத்தா யகூல الرسول வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ். எந்த அளவுக்கான சோதனை என்றால், அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்து காட்டுகிறார்கள், முஸ்லிம்களை 2 ஆண்டுகள் ஒதுக்கி வைத்தார்கள் ஊரை விட்டு. நீங்கள் மார்க்கத்தை பின்பற்றுவீர்கள், நீங்க முகமதுடைய ஆளுன்னா ஊரை விட்டு ஒதுங்கிருங்க என்று ஒதுக்கி வைத்தார்கள். அப்படி ஒதுக்கி வைத்த போது அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பின்னால நான் ஒரு பெரிய அதிபர் ஆயிட்டேன், இன்னைக்கு ரொம்ப பெரிய வசதியில் இருக்கிறேன். ஆனால் நான் ரசூலுல்லாஹ் கூட என்ன 2 வருஷம் ஒதுக்கி வச்சிருக்கும் போது இப்ப கூட எனக்கு ஞாபகம் இருக்குது, ரொம்ப பசி, கடுமையான பசினால நான் என்ன பண்ணேன்னா, நைட்ல எப்படி கை விட்டு தடவி பார்த்தேன் ஏதாவது கிடைக்குமான்னு. 2 வருஷம் ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அப்ப கையில டக்குன்னு ஏதோ ஒண்ணு கிடைச்சது, கயிறு மாதிரி. அதை அப்படியே விளக்குல எரிச்சு சாம்பலாக்கி அதை அப்படியே தண்ணியில கரைச்சி குடிச்சிட்டேன். ஆனால் இன்னைக்கு சொல்றேன், பல வருடம் ஆயிருச்சு அதை குடிச்சு, இன்னைக்கு சொல்றேன், அன்னைக்கு எதை தின்றேன், அது பாம்பா பல்லியா ரப்பரா பேப்பரா எதுவும் தெரியாது. அன்னைக்கு பசியில அதை அப்படியே தண்ணியில கரைச்சு குடிச்சிட்டேன். ஆனால் இன்று வரை நான் என்ன உண்டேன் என்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லி காட்டுகிறார். அப்படி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளி மிம்பருக்கும் அல்லாஹ்வுடைய தூதரின் பள்ளிவாசலுக்கும் மத்தியிலே மயங்கி கிடப்பேன். மக்கள் என்னை பைத்தியம் என்று நினைத்து என்னுடைய கழுத்தில் ஏறி மிதித்துச் செல்வார்கள். ஆனால் நான் பைத்தியம் அல்ல, அல்லாஹ்வுடைய தூதரோடு சேர்ந்திருந்து பசித்திருந்ததால் ஏற்பட்ட பசியின் மயக்கம் என்று சொல்லுவார்கள். பசியால் பட்டினியால் கஷ்டத்தால் உருவாக்கப்பட்ட இந்த மார்க்கத்தில் பிறந்த நாம் இன்னைக்கு அந்த பசி பட்டினியை ஓரளவு புரிஞ்சு தெரிஞ்சு வந்திருக்கிறோம் நோன்பு வச்சதுனால. இனி இந்த நோன்பிற்கு பின்னால் இருக்கக்கூடிய காலத்தை இந்த ரமலானில் ஒரு தீர்மானம் எடுப்போம். அந்த தீர்மானம் என்பது இறை அச்சத்தின் அடிப்படையிலான தீர்மானமாக இருக்க வேண்டும். எதை உணர்ந்தோமோ இல்லையோ, பசி பட்டினி எப்படி இருக்கும்ன்றது குறைந்தபட்சம் ரமலான்ல உணர்ந்திருப்போம். அப்ப நீங்க புரிஞ்சு பார்க்கணும், நாம நோன்பு திறந்துட்டா போதும், நம்ம ஃப்ரிட்ஜை திறந்தா எல்லாம் நம்மளுக்கு கிடைச்சிரும்.
நம்ம நோன்பு மட்டும் திறந்துட்டா போதும், டைம் தான் மேட்ரு. டைம் முடிஞ்சிருச்சுன்னா நமக்கு வேண்டிய எல்லா பொருளையும் நம்மளால ஆக்சஸ் பண்ண முடியும். நேரம் முடிந்தாலும் காலம் முடிந்தாலும் என்ன நகர்ந்தாலும் எவ்வளவுதான் அழுது புலம்பினாலும் வேண்டிய உணவு கிடைக்காத பலஸ்தீன மக்களை நீங்கள் நினைவு கூற வேண்டும். நோன்பு திறப்பதற்கும் நோன்பு வைப்பதற்கும் உணவில்லாமல் சிரமப்படக்கூடிய சோமாலிய மக்களை நீங்கள் நினைவு கூற வேண்டும். இப்படி எழுந்தவுடன் இப்போது ஆணும் பெண்ணும் சென்று விடுவார்கள். கணவன் மனைவியோடும் அண்ணன் தங்கையோடும் தாய் பிள்ளையோடும் நீங்கள் இணங்கி விடுவீர்கள். எத்தனை காலங்கள் வருடங்கள் உருண்டோடினாலும் தன்னுடைய பெற்றோரோடும் தன்னுடைய பிள்ளைகளோடும் தங்களுடைய குடும்பத்தினரோடும் ஒன்றி உறவாட முடியாத சிறைவாசிகளுடைய சிரமத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் நமக்கு அற்புதமான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான். எந்த கஷ்டமும் இல்லை. நாம நம்மை சிரமப்படுத்திக் கொண்ட நோன்பை தவிர எந்த கஷ்டத்தையும் அல்லாஹ் நமக்கு தரவில்லை. நாம் அல்லாஹ்விற்கு எப்படி நன்றி செலுத்திய ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறோம். கடைசியாக ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் கால் வலிக்க தொழுதார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நஸ்மஉ மின் சத்ரிஹி சௌத்த ரனீன், அவருடைய நெஞ்சில் இருந்து ரீங்காரம் இடக்கூடிய வண்டின் சப்தத்தை கேட்டோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சௌத்த மிர்ஜல், கொதிக்கின்ற சட்டியின் சப்தம் கேட்கிறது. ரசூலுல்லாஹ் அப்படியே அழுது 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 தொழுகிறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர், நீங்கள் முற்படுத்திய பிற்படுத்திய பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விட்டானே, இப்படியா நீங்க கஷ்டப்பட்டு இருக்கு தொழுவுறீங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏன் அல்லாஹ் வணங்குறீங்க? அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா ஆயிஷா அஃபலா அகூனு அப்தன் ஷகூரா, ஆயிஷாவே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் அடியானாக நான் மாற வேண்டாமா என்று கேட்டார். கொஞ்சம் வெயிலே கஷ்டமா இருக்குல்ல. ஹசன் பாய் வந்து சொன்னார், 8 மணி ஆமாவா, 8 மணி ஆயிருச்சு, மக்கள்லாம் டென்ஷன் ஆகுறாங்க அப்படின்னார். அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் சந்தோஷமா. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டுமே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயங்கரமான பசியில வெளியே வர்றாங்க. வந்து யாராவது இருக்க மாட்டாங்களான்னு பாக்குறாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்துட்டு சலாம் சொல்றாரு, எல்லாம் பேசுறாரு. ஆனா அவர் ஒண்ணு கேட்பாருன்னு இவர் எதிர்பார்க்கிறாரு. அது என்னது? என்னன்னு வீட்டுக்கு வாங்க, இல்ல சாப்பிட்டீங்களான்னு கேட்பாரு. அவர் அதை மட்டும் கேட்கல, எல்லாம் நல்லா பேசுறாரு. அப்புறம் இவரே வாய் விட்டு கேட்டார், பசிக்குதுங்க ஏதாவது சாப்பிடுவோம். அஹ்ரஜனி மா அஹ்ரஜக்க, உம்மை எது வெளியேற்றியதோ அதுதான் என்னையும் வெளியேற்றியது. இந்த ரெண்டு பெரிய தலைங்க சேர்ந்துட்டா எங்க தான் போவாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நேரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. ரசூலுல்லாவும் எல்லாம் பேசுறாங்க, எதை கேட்கல, சாப்பிட்டியான்னு கேட்கல. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, அஹ்ரஜனி மா அஹ்ரஜக்குமா, உங்க ரெண்டு பேரும் எது வெளியேற்றியதோ அதுதான் என்னையும் வெளியேற்றியது. வாங்க ரெண்டு பேரும் அபூ அய்யூப் அன்சாரி வீட்டுக்கு போவோம். அவர் கொஞ்சம் வசதியான சஹாபி. ரசூலுல்லாஹ் வந்ததை பார்த்த உடனே ஒரு ஆடை எடுத்து டக்குன்னு பேர்ச்சம்பழம் கொலையெல்லாம் எடுத்து வந்து வச்சு இதை சாப்பிட்டுருங்க வந்துடுறேன்னு சொல்லி டக்குன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வந்துட்டார். அந்த ரொட்டியையும் கறியையும் எடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் முதல்ல சாப்பிட்றதுக்கு உட்காரதுக்கு முன்னால, இதை கொஞ்சம் ஃபாத்திமாட்ட கொடுத்துடுறீங்களா, என் புள்ள சாப்பிட்டு பல நாள் ஆச்சு அப்படின்னாங்க.
அப்போ முத வாய் எடுத்து வைக்க போறாங்க. ஒரு ஆண் மகன் வீட்டில் இருக்கக்கூடிய சிரமத்தால் வீட்டில் அருந்துவதற்கு உணவில்லை என்பதற்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற இவ்வளவு பெரிய நபர் வந்து வெளியேறி வர்றார், வீட்டுல சாப்பாடு இல்லைன்னு. அவ்வளவு கஷ்டத்தில் வந்திருக்கக்கூடிய அபூபக்கர் எல்லாரையும் வச்சுக்கிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முத உணவு இப்படி எடுத்து வைக்கும் போது சொல்றாங்க, இந்த உணவுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நன்றி செலுத்த வேண்டும். இந்த உணவுக்கு நீங்க அல்லாஹ்விடத்தில், உமர் ரலியல்லாஹு டென்ஷனாக கேட்கறாங்க, யாரோ சொல்லலாம், நம்மளே பசி பட்டினியால அடுத்த வீட்டுல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், நம்மளே பசி பட்டினினால அடுத்த வீட்டுல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், இதுக்குமா நன்றி செலுத்தணும்? அப்போது அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கடுமையாக நீங்கள் தாகித்திருக்கும் நேரத்தில் கிடைக்கின்ற ஒரு மிடர் தண்ணீருக்கு கூட அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்று. நிம்மதியாக நோன்பு நோற்றோம், நிம்மதியாக நோன்பு திறந்தோம், நிம்மதியாக சகர் வைத்தோம், கறியைத்தான் உண்டோம், ரொட்டியைத்தான் உண்டோம், நிம்மதியாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். பகல் நேரத்தில் ஏசி போட்டோம், ஏசி அறையிலே தூங்கினோம், ஏசி கார்களிலே வலம் வந்தோம், நிம்மதியாக நோன்பை கழித்தோம். ஏதாவது ஒரு குறையை அல்லாஹ் வைத்தானா? பசி பட்டினிக்காக நம்மை அல்லல் பட வைத்தானா? நோன்பு திறப்பதற்கு வழி இல்லாத வறுமையில் அல்லாஹ் நம்மை தள்ளினானா? கஷ்டப்பட்டாலும் எதுவும் கிடைக்காது என்கின்ற கஷ்டத்திற்கு அல்லாஹ் நம்மை தள்ளினானா? நம்முடைய குடும்பத்தினரை சந்திக்க முடியாது என்கின்ற வேதனையை கொடுத்தானா? அல்லாஹ்வுக்கு எவ்வளவு நன்றி செலுத்தி வாழப்போகிறோம். இந்த ரமலானிலே இரண்டு செய்தியை எடுத்துச் செல்வோம். இந்த ரமலான் கொடுத்த பயிற்சியை, இரையச்சத்தை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்கின்ற தீர்மானமும், என் உயிர் உள்ளவரை இறைத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போல நானும் உனக்கு நன்றி உள்ள அடியானாக இருப்பேன் என்கின்ற தீர்மானமும், இரையச்சத்தையும் நன்றி உணர்வையும் இரு தீர்மானங்களாக இந்த ரமலானில் ஏற்போம். வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. நம்மள மாதிரி பலகீனமான ஈமானுக்கு இது தாங்காது, இந்த வெயிலே நம்ம தாங்க மாட்டோம். எனவே உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பெருநாள் வாழ்த்தை கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியாக உங்களுடைய முகங்களை காண்கிறேன். இந்த மகிழ்ச்சியை அல்லாஹ் நிலைத்து நிற்க செய்வானாக. பெருநாள் முடிந்தவுடன் நீங்கள் துவா கேட்க வேண்டும். அந்த தனித்தனியாக நீங்கள் கேட்கக்கூடிய துவாவுக்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு. கண்டிப்பாக உங்களுடைய துவாக்களிலே உலகமெங்கும் சிரமப்படக்கூடிய முஸ்லிம்கள், குறிப்பாக இப்போது பலஸ்தீன முஸ்லிம்கள், சோமாலியாவிலே உள்ள முஸ்லிம்கள், சைனாவிலே உள்ள முஸ்லிம்கள், நமக்கெல்லாம் நடக்கிறது பெரிய கஷ்டம் இல்லை. அவர்கள் எல்லாம் இஸ்லாத்தை பின்பற்றுவதற்கே சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக கண்டிப்பாக கேளுங்கள். நமக்கு என்ன போச்சு அப்படின்னு நம்ம கேட்காம இருந்தோம்னா அங்க நடக்கிறது இங்க நடக்கிறது ரொம்ப நேரம் ஆகாது. எனவே அவர்களை நினைவில் கொண்டு அவர்களுக்காக கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகளை செய்யுங்கள். நிறைய வசூல் கொடுங்க, தப்பு கிடையாது. நீங்கள் என்ன பெருநாளிலே இந்த போன்ற நன்னாளிலே நீங்கள் தருகிறீர்களோ, ரொம்ப சிரமத்தின் அடிப்படையிலே மஸ்ஜிதிலே நல்ல பல பணிகள் நடந்திருக்கிறது. அதற்கு உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் தருவீர்களே ஆனால் அல்லாஹ் பன்மடங்காக உங்களுக்கு உயர்த்தி தருவான் இன்ஷா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும். இப்ப பயான் வச்சோம் இரவு நேரத்தில். அந்த பயானிலே அதிகப்படியான பதிலை சொன்னவர்களுக்கு வரிசையாக ஒரு 5 பரிசு. பெரிய ஹாட் பாக்ஸ் தானே அது, நார்மல்.
ஐய் பெருசு பை, இது இதை விட பெருசாக எப்படி தர முடியும்? நிறைய பரிசுகளை சொன்னவங்க ஆண் பெண்கள் ரெண்டு தரப்பிலும் சேர்த்து அதிகப்படியாக தொடவே முடியாத உச்சத்தில் நிறைய பரிசுகளை வாங்கி முதல் பரிசை பெறக்கூடியவர் 13 பரிசுகளை பெற்ற ஃபிர்தௌஸ்.
क्या क्या देने देते ना दो भी क्या ये भी ज़्यादा कैसा देता ये भी ज़्यादा दो भी देते को
என்ன ம் சரி பை வாங்குங்க. இல்லை பை, இதுதானே பை, அஞ்சுமே தானே?
அஞ்சுமே அதே தான், அதோட சேர்த்து ஒன்று எக்ஸ்ட்ரா ஃபஸ்ட்டு ப்ரைஸு கொடுக்குற மாதிரி.
ம் அப்படியா? சரி பை, இந்தாங்க.
அஞ்சு தான் கொடுக்க போகிறோம்.
ஓகே. 13 பரிசுக்கு வாங்கியவர். இரண்டாவது அனீஸ் ஹசன் பாய். பயங்கர மாத்தி டென்ஷன் ஆயிட்டார்.
அம்மா
புரியுதா?
ரெண்டுமே செகண்ட் ப்ரைஸ்.
யாரா
ஏன்டா வாங்கலடா?
உறுதியாக இருந்துட்டார். நான் பார்சல் பிரியாணி கூட வாங்கி கொடுத்துட்றேன், ஆனால் நான் பயானில் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன் அப்படின்னு உறுதியாக இருந்துட்டார்.
தேர்ட் ப்ரைஸு அனீஸு.
மூன்றாவது பரிசு அனீஸ். கொடுங்க சின்ன. இவங்க தான் வந்து நான் சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நிறைய நோட்லலாம் எழுதி சிறப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணி. நீங்கள் இல்லை, உங்கள் மகள். ஆமாம்.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஆசிபா
நான்காவது ஆசிஃபா. சின்ன பாய் வாங்கிக்க.
சேர்த்து அஞ்சாவது இவருக்கு கொடுத்துடலாம்.
ஹுசேன் பாய்.
ரமேஷ் பாய் ஃப்ரெஷ் பீஸ். இதே அல்லாஹ் அக்பர். ரெண்டு பசங்க வேலை செய்வாங்க.
ஹித்மத் செய்தவர்களுக்கு முழுக்க பள்ளிவாசலில் இருந்து நோன்பு நேரங்களிலே பணியாற்றிய அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவர்கள். உங்களுக்கெல்லாம் கிரிக்கெட்டர் இர்ஃபான் பட்டான் தெரியும். அவங்க அப்பா வந்து ஒரு பேட்டியில் சொன்னார், he used to sweep the masjid, now see where he is அப்படின்னார். ரொம்ப பெரிய கிரிக்கெட்டர் ஆகிட்டார். அவன் பள்ளிவாசலில் பெருக்கிக்கிட்டு இருந்தான், இன்னைக்கு அல்லாஹ் அவனை எவ்வளோ உயர்வாக்கிட்டான் பாருங்க. இப்படி பள்ளிவாசலில் பெரிய ஹித்மத் செய்த பாராட்டுதலுக்குரியவர்கள் இவர்கள் எல்லாம். ஆப்பா வாங்க வாங்க டக்குன்னு.
வாங்கப்பா, இவ்வளோ வைக்கப்படுறீங்க?
ஆ
வாடா நீ வாடா.
நீ கொடுங்க, நீ கொடு.
அம்மா ரன்னு ரெண்டு பேரும்
அப்பா ஆப்பா. ஏ இப்ராஹிம்
இப்ராஹிம் இப்ராஹிம் தான் ஸ்பெஷல் டீம் பாய். இதேப்பா
ஆவா
என்ன இவனுங்க எங்கே போகிறாரே? இது வாரே ரஃபீக் ஆருண் வாப்பா.
யாரு?
அம்மார் அண்ணு வாங்க,
ஏய் வா, என்ன வா குமார் அண்ணு.
கூப்பிட்டா தான் வருவார் அண்ணு.
இது ஹவுசர் ஃபாத்திமா பொம்பளை அப்படியே கொடுத்துடலாம்ல பை? ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க
இந்த இது இது கொடுங்க.
அதுதான் கொடுத்துட்டோமே, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
முடிஞ்சா? சரி சரி,
அதுக்கப்புறம் வேணாம் ப்ரைஸ். ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா அதை வாங்கி கொடுத்துருவோம்.
ஓகே.
பைக்கு பசங்க दो बच्चा போல அது தேவை இருக்கு.
ஃபாத்திமா ஒருத்தவங்க, நிசா
இல்லை இல்லை பை, கொஸ்டின் ஆன்சருக்கு காம்.
நீங்கள் கொடுத்துருங்க. அப்புறம் அதே மாதிரி இந்த முறை 5 ஒற்றைப்படை இரவுகளுக்கு 21, 23 ஹசன்பாய் வந்து போய் அந்த கடையில் சிரமப்பட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. எல்லாரும் துவா செய்யுங்க, ஏன்னா தனியாளாகவே அதை பண்ணிட்டார். அதே மாதிரி பிரியாணியை சாப்பிட்டா எப்படி அப்படின்னு சொல்லி சீனிபாய் வந்து 25, 27க்கு அதுக்குன்னு ஒரு ஆள் வச்சு அருமையான கீ ரைஸும் பீஃப்லாம் போட்டு ரொம்ப சிறப்பாக செஞ்சுருந்தார். அதுக்காக வந்து துவா செய்யுங்க. 29 வந்து பாரி வந்து தனியாளாக போய் அதே கடையில் போய் வாங்கிட்டு வந்து மஸ்ஜிதில் வந்து யாரெல்லாம் சஹர் செஞ்சாங்களோ அவங்களுக்கான ஹித்மத் பண்ணார். இந்த 3 நபர்களுக்கும் 21, 23 அவர் தனிப்பட்ட முயற்சியில் அதை வசூல் பண்ணி சிறப்பாக செஞ்சார். 25, 27 சீனிபாய் பண்ணார். 29 வந்து பாரி பண்ணான். இந்த 3 நபர்களுக்கும் இது பெரிய ஹித்மத்து, பெரிய சர்வீஸு. இதற்காக அவர்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் ஈத் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும். பிள்ளைகள் வந்து எங்கள் அண்ணன் கரீம்பாயுடைய பிள்ளை திப்பு சுல்தானுடைய முழு உடல் நிவாரணத்துக்காக முழுமையாக குணமடைய வேண்டும் என்று துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் நமக்கு முன்னர் சென்றுவிட்ட, நமக்கு முன்னர் மரணித்து விட்ட எல்லோருடைய பாவங்களும் மன்னிக்க பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்க.